சொந்தங்களே, இன்றைக்கி கிருத்திகை வந்து Brownie செய்ய போகிறாங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்ல போகிறாங்க. என்னென்னம்மா எடுத்து வச்சுருக்கிறேன்?
ப்ரௌனிக்கு வந்து நமக்கு சாக்லேட் தான் வந்து முக்கியம். இப்போ அதனால் நம்ம வந்து சாக்லேட் வச்சுருக்கோம்.
கொஞ்சம் சவுண்டு
இது வந்து Dark chocolate, sweet chocolate கிடையாது, Dark chocolate. இது வந்து 150 கிராம்ஸ் வச்சுருக்கோம். மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு வந்து choco chips போட்டுக்கலாம், இல்லைனா நட்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 50 gram choco chips. Choco chips இல்லைனா நம்ம நட்ஸும் போட்டுக்கலாம். Butter வந்து 100 கிராம்ஸ் Butter மெல்ட் பண்ணி வச்சுருக்கு.
மெல்ட் பண்ணி வச்சுருக்கியா?
இது மெல்ட் பண்ணி லைட்டாக மெல்ட் சூடாக இருக்கப்ப நம்ம இது கலக்கணும். அது அடுத்த ப்ராசஸ். 3 Egg வந்து 3, Sugar வந்து 300 grams sugar, half cup refined oil, வாசனை இல்லாத எண்ணெய், half cup sugar, 1 teaspoon vennila essence வந்து நம்ம முட்டை ஸ்மெல்லாக இருக்காமல் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ணுறோம். மைதா மாவு வந்து 1 கப் அப்படின்னா 125 gram. Cocoa powder வந்து 40 கிராம்ஸ். சால்ட் வந்து நமக்கு ஸ்வீட்னஸ் என்ஹான்ஸ் பண்ணி தரதுக்காக சால்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன். இது எல்லாமே வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் தனியாக, ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் தனியாக எடுத்து வச்சுட்டு எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வந்து நம்ம சாக்லேட் ரெடி பண்ணுறதுக்கு பட்டரை வந்து மெல்ட் பண்ணிக்கிறோம். மிதமான பட்டர் வந்து மெல்ட் ஆகிற மணக்கு மட்டும் நம்ம சூடு பண்ணிக்கிறோம்.
அதான் டைரெக்டாக எண்ணெயில் வைக்க தண்ணி அடுப்பில்.
டேரெக்டாக அந்த டபுள் பாயிலிங் மெத்தடில் சுடுதண்ணி வச்சு சுடுதண்ணிக்குள்ளே ஒரு கப்பில் வந்து பட்டரை வச்சு பட்டரை வந்து மெல்ட் பண்ணுறோம். ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த சூட்டில் வந்து கேக் வந்து சாக்லேட் வந்து மெல்ட் ஆயிரும்.
அந்த வெண்ணெய் சூட்லேயே வந்து சாக்லேட்
சாக்லேட் மெல்ட் ஆயிடுனா கரிஞ்சிரும். அதனால் நம்ம வந்து இந்த சூட்லேயே வந்து அந்த சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணிடணும். இப்போ வந்து நம்ம வந்து மெல்ட் பண்ணி சாக்லேட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து முட்டை வந்து 3 முட்டை வந்து இந்த பவுலில் உடச்சி ஊற்றிக்க போகிறோம். முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிக்கிட்டு
சும்மா பீட் பண்ணால் போதுமாமா? நுர வர மாதிரி பீட் பண்ணணுமா?
சும்மா பீட் பண்ணிவிட்டு சுகர் போட்டு பீட் பண்ணணும். வந்து சீக்கிரமாக கரையணுங்கிறதுக்காக மெஷர் பண்ண சுகரை வந்து மிக்சியில் வந்து பவுடர் பண்ணியிருக்கு. வெறும் சுகர் தான், நம்ம நார்மல் சுகர் மெஷர் பண்ணதை மிக்சியில் வந்து பவுடர் பண்ணியிருக்கு, சீக்கிரமாக கரையணும் அப்படிங்கிறதுக்காக. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா இப்போ நம்ம சாக்லேட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை வந்து நம்ம மிக்ஸ் ஊற்றி திரும்பவும் அதே மாதிரியே பீட் பண்ணிக்க போகிறோம். வந்து நம்ம வந்து மெஷர் பண்ணி வச்சுருந்த Refined oil 1/4 cup அதை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம பட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆயிலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் ரொம்ப திகட்டுனா நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் 1 டீஸ்பூன் நமக்கு வாசனைக்காக. இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து மைதாவும் கொக்கோ பவுடரும் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஜலிச்சிக்கணும். ஜலிச்சிக்கிறப்ப நமக்கு வந்து லம்ப்ஸ் எதுவும் இருக்காது, அது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து டேரெக்டாகவே இதில் வந்து ஜலிச்சிக்க போகிறோம். 1/4 ஸ்பூன் வந்து உப்பு போட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு ஜலிச்சிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து choco chips ஒரு வந்து 10 கிராம்ஸ் 20 கிராம்ஸ் நமக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் சாக்லேட்டியாக தேவையோ அவ்வளோ சாக்லேட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து நம்ம ஒயிட் சாக்லேட் ஆட் பண்ணலாம், வெறும் சாக்லேட் ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஒயிட் சாக்லேட் ஆட் பண்ணால் ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனிலாம் வந்து நம்ம சாக்லேட்ஸ் யூஸ் பண்ணுறது அந்த எவ்வளோக்கு எவ்வளோ சாக்லேட் யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது ஃபஜ்ஜியாக சாக்லேட்டியாக ப்ரௌனி வந்து நமக்கு கிடைக்கும். பேன் வந்து ஸ்கொயர் டைப் பேக்கிங் பேன் வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். க்ரீஸ் பண்ணி பட்டர் பேப்பர் போட்டால் தான் நமக்கு வந்து எந்த பக்கமும் சாக்லேட்டியாக இருக்கனால ஒட்டாமல் வரதுக்காக நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கோம். இப்போ நாம் வந்து மிக்சரை வந்து இதில் போர் பண்ணி லெவல் பண்ணி ஓவனில் வந்து வைக்க போகிறோம். அவனில் வச்சு பேக் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து மேலே நட்ஸ் போட்டு கார்னிஷ் பண்ணியிருக்கோம். சும்மா கலருக்காக பாதாம் முந்திரி வந்து சாப் பண்ணி நட்ஸ் கார்னிஷ் பண்ணிவிட்டு அவன் வந்து 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 180 டிகிரி செல்சியஸில் பேக் மோடில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு 25 மினிட்ஸ் பேக் பண்ண போகிறோம்.
இப்போ ப்ரீ ஹீட் பண்ணிட்டியாம்மா?
இப்போ வந்து நம்ம வந்து அவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ஓவனுக்குள்ளே பேக்கிங் மோடில் 130 மினிட்ஸ் 180 டிகிரி செல்சியஸில் வந்து பேக் பண்ண வச்சுருக்கோம். 30 மினிட்ஸ் ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலே நம்ம ஸ்க்யூவர்ஸ் விட்டு பார்த்து க்ளீனாக வந்துச்சுன்னா நமக்கு பேக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
டைமிங் இருக்கா?
30 மினிட்ஸ். இங்கே 30 மினிட்ஸ் நம்ம ஓவன்லேயே இருக்கும். அவன் இல்லைன்னா நம்ம வந்து குக்கரில் வச்சு பேக் பண்ணிக்கலாம். குக்கரில் வந்து அடியில் வந்து உப்போ மண்ணோ இல்லை வெறும் ஸ்டாண்டு வச்சு ஸ்டாண்டுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி இது கேஸ்கெட் போடாமல் க்ளோஸ் பண்ணி ப்ரீ ஹீட் பண்ணி அதுக்குள்ளே வந்து இதே ப்ராசஸ் தான். நம்ம திரும்பவும் விசில்லாம் போடாமல் கேஸ்கெட் போடாமல் மூடி வச்சு பேக் பண்ணிக்கலாம். கடாயிலையும் அதே மாதிரி அதுக்கு தகுந்த பிளேட் வச்சு மூடி நம்ம பேக் பண்ணிக்கலாம். அவனில் இருந்தால் மட்டும்தான் பேக் பண்ண முடியும்னு இல்லை, அவன் இல்லாமையும் நம்ம பேக் பண்ணலாம். இப்போ நம்ம Brownie வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்க்யூவர்ஸ் விட்டு பார்த்தாச்சு, வந்து பேக் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறணும். ஆறுன வாட்டி நம்ம பீஸ் போட்டு கட் பண்ணி சாப்பிடலாம்.
ஓகே, இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுறேங்க. நன்றி.